நேற்றுக்கே ஒரு மிக முக்கியமான காணொலியை நம்மளாம் நிறைய பேர் பார்த்துருப்போம். அதில் இந்திய கடற்படை அடுத்த 15 வருஷத்துக்கு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத ரொம்ப தெளிவாக பேசியிருப்பேன். அந்த காணொலியில் லீக்கான டாக்குமெண்ட்டில் இருந்த இன்னொரு மிக முக்கியமான செய்தி ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 10 நியூக்ளியர் ரியாக்டர்ஸ். இந்த 10 நியூக்ளியர் ரியாக்டர்ஸும் போர்க்கப்பல்கள்ல இருந்து இயங்குற மாதிரி சின்னதாக இருக்கக்கூடிய நியூக்ளியர் ரியாக்டர்ஸ். இந்த நியூக்ளியர் ரியாக்டர்ஸை உருவாக்குறதுக்கான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த நியூக்ளியர் ரியாக்டர்ஸுக்கு காம்பனன்ட் சப்ளை பண்ண போகிற ப்ரைவேட் கம்பெனிஸுக்கும் டெண்டர் விடுறதாக அந்த டாக்குமெண்ட்லேருந்து நமக்கு தெரிய வருது. இது கூடவே சேர்த்து EMALS, electro magnetic propulsion system அப்படின்னு அழைக்கப்படுற ஒரு கேட்டபுல்ட் லான்ச் சிஸ்டம். இந்த கேட்டபுல்ட் லான்ச் சிஸ்டம் இதுக்கு முன்னாடி ஸ்டீமை பயன்படுத்துவாங்க. அதாவது தண்ணியை ஆவியாக்கி அந்த ஆவியிலிருந்து ஹை ப்ரெஷரில் ஒரு பிஸ்டனை இயக்கி அதன் மூலமாக விமானங்களை லான்ச் பண்ணாங்க. ஆனால் இந்த மெக்கானிசம் அப்படின்றது ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்குது. கூடுதலாக இந்த மெக்கானிசம்லேருந்து அந்த கேட்டபுல்ட்டை ஆப்ரேட் பண்ணுறோம் அப்படின்றப்ப அதிகப்படியான ஸ்ட்ரெஸ் ஏர் ஃப்ரேமில் விழுகுது. இதனால் அந்த ஃபைட்டர் ஜெட்டோட லைஃப் ஸ்பேன் குறையுது அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்ததால் அமெரிக்கர்கள் EMALS, electro magnetic catapult launch system அப்படின்ற ஒன்றை உருவாக்குறாங்க. இந்த சிஸ்டமில் இருக்கிற பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இது லெஸ் காம்ப்ளிகேட்டட், சின்னதாக இடத்த நிறைக்கும். கூடுதலாக இந்த இமால்ஸை பயன்படுத்துகிறப்ப அந்த ஜீரோலேருந்து விமானத்தோட டாப் ஸ்பீடுக்கு ஆக்சலரேட் ஆகுது பார்த்தீங்களா கேட்டபுல்ட் அந்த சிஸ்டம். அந்த மெக்கானிசமை கிராஜுவலாக ரைஸ் ஆகுற மாதிரி அந்த கர்வை வந்து நம்மளால் அட்ஜஸ்ட் பண்ண முடியும். கேட்டபுல்ட் லான்ச் சிஸ்டம் ஸ்டீமில் இயங்குச்சு அப்படின்னா நம்மளால் அந்த ஆக்சலரேஷனை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஹை ப்ரெஷரில் ஸ்டீமை ரிலீஸ் பண்ணுறீங்க, அந்த ப்ரெஷரில் வந்து அந்த ஸ்டீம் அது இஷ்டத்துக்கு தான் கேட்டபுல்ட்டை தூக்கி அடிக்கும். அதை வந்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. பட் இந்த இமால்ஸில் அது எந்த மாதிரியான ஆக்சலரேஷனை பண்ணணும் அப்படின்றத நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ இதன் காரணமாக விமானங்களோட ஏர் ஃப்ரேமில் இருக்கிற ஸ்ட்ரெஸ் அப்படின்றது கம்மியாகுது. ஸோ இமால்ஸ் தான் கேரியர் ஆப்ரேஷன்ஸோட வருங்காலம், ஓப்பனாக சொல்ல போனோம் அப்படின்னா. இப்போ இந்த இமால்ஸை உலகத்தில் அமெரிக்கர்கள் வச்சுருக்காங்க, இன்னொரு பக்கம் சைனீஸ் வச்சுருக்காங்க. சைனீஸோட இமால்ஸ் வந்து இப்போ வரைக்கும் டெஸ்ட் பண்ணப்படவில்லை. ஆக்சுவல் காம்பேட் பெட்ரோல்லையோ இல்லை ஆக்சுவலான சாட்டிஸ்லேயோ டெஸ்ட் பண்ணலை. சைனீஸ் இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த இமால்ஸை வந்து ஒரு வெயிட்டை வச்சு தான் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ வரைக்கும் அவங்களோட ஃபைட்டர் ஜெட்ஸை இமால்ஸ்லேருந்து லான்ச் பண்ணவே கிடையாது. ஸோ அந்த சிஸ்டமோட நம்பகத்தன்மை என்ன அப்படின்றது நமக்கு தெரியல. ஸோ அமெரிக்கன்ஸே நம்ம எடுத்துக்குவோம். இப்போதைக்கு கரண்ட்டாக ஒர்க்கிங் ஸ்டேட்டில் இமால்ஸ் அமெரிக்கன்ஸ் கிட்ட மட்டும்தான் இருக்குது. இப்போ இந்த ரெண்டு தொழில்நுட்பத்தையும் இந்திய கடற்படைக்காண்டி நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி லீக் டாக்குமெண்ட்டில் தெரிய வந்திருக்கு. இப்போ மேட்ரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அரசாங்கம் இந்த டாக்குமெண்ட்லேருந்து சொல்லக்கூடிய விஷயம், இது நேவியோட பட்ஜெட்டுக்குள்ளே வராது. அதாவது இப்போ நான் சொன்ன சிஸ்டம்ஸ் எல்லாமே கவர்மெண்ட்டே வந்து பர்ச்சேஸ் பண்ணும், இது நேவியோட பட்ஜெட்டை தாண்டி வரக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நேவியோட பட்ஜெட்டில் இல்லாமல் நடக்க போகுது இல்லையா? இதன் மூலமாக நமக்கு கிடைக்கிற பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம், இந்த ஸ்மால் மாடுலர் நியூக்ளியர் ரியாக்டர் அப்படின்றது, இந்த நியூக்ளியர் ரியாக்டரை வந்து நம்ம எதற்காண்டி பயன்படுத்தணும் அப்படின்னா அடிப்படையில் என்டூரன்ஸுக்காண்டி தான் பயன்படுத்துகிறோம். நீங்கள் உங்களோட கடற்படையை ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே, ஒரு குறிப்பிட்ட டெரிட்டரிக்குள்ளே தான் ஆப்ரேட் பண்ண போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு நியூக்ளியர் ப்ரொபல்ஷன் தேவையில்லை. அது உங்களுக்கு சுத்தமாக தேவையில்லை. அது எதுக்குன்னே உங்களுக்கு, அது எதுக்குமே உங்களுக்கு யூஸ் இல்லை. இதனால தான் ஜெர்மனி இப்போ வரைக்கும் nuclear powered attack submarines operate பண்ணல. ஏன்னா அவங்களோட கடற்படையை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ரீஜனுக்குள்ளே தான் அவங்க அதை ஆப்ரேட் பண்ண போகிறாங்க. அதை தாண்டி போகிறப்ப நேட்டோ ஆலைஸ் இருக்காங்க, அதை தாண்டி போகணுன்ற அவசியமும் அவங்களுக்கு கிடையாது, ஜெர்மனிக்கு கிடையாது. அதை சுற்றி இருக்கிற டெரிட்டரிஸை அதை பாதுகாத்துக்கிட்டாலே போதுமானது. ஆனால் பிரிட்டிஷுக்கோ இல்லை ஃப்ரெஞ்சு கடற்படைக்கோ அப்படி இல்லை. ஆஃப்ரிக்காவில் இப்போ வரைக்குமே ஃப்ரான்ஸ் வந்து சில காலனிஸ் மாதிரி கண்ட்ரிஸ் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் அவங்க வந்து ஒரு நியூக்ளியர் பவர் ஏர்கிராஃப்ட் கேரியர் வச்சிருக்காங்க. அண்ட் யூஎஸ் நேவி உங்களுக்கே தெரியும், உலகம் ஃபுல்லாக மிலிட்டரி பேசஸ் வச்சிருக்கிறதுனால அவங்க ஒரு நியூக்ளியர் பவர்டு சம்மரின்ஸ் மற்றும் ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ் வச்சிருக்காங்க. அடுத்து இன்னொரு பக்கம் சைனீஸ் நேவி PLA வந்து உலகத்தை டாமினேட் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி அவங்க நியூக்ளியர் பவர்டு சம்மரின்ஸாக வச்சுருக்காங்க. இப்போது நம்ம 10 நியூக்ளியர் ரியாக்டர், ஸ்மால் மாடுலர் ரியாக்டரை இந்திய கடற்படைக்காண்டி பம்ப் பண்ணுறோம், உள்ளே கொண்டு போகிறோம் அப்படின்னா அதற்கு இருக்கக்கூடிய ஒரே அர்த்தம் என்ன? இந்திய கடற்படையும் கரண்டாக உலகத்தை டாமினேட் பண்ணிக்கிட்டு இருக்கிற US navy, Russian navy, Chinese நேவியோட சேர்ந்து டாமினேட் பண்ண நினைக்குது அப்படின்றது தான் இங்கே அண்டர்லைனிங்காக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். ஏன்னா மோட்டிவ் அப்படின்ற ஒன்று இருக்கணும் இல்லவா? எந்த மோட்டிவ்ல நம்மளோட கடற்படை இயங்குதுன்றது. கரண்ட்டாக நம்ம என்ன சொல்கிறோம், 2000 நாட்டிக்கல் மைல் தான் எங்களோட மோட்டிவ்னு சொல்கிறோம். 2000 நாட்டிக்கல் மைலுக்குள்ளே எந்த பிரச்சனை நடந்தாலும் அதை நாங்கள் பார்த்துக்கணும் அப்படின்னு தான் சொல்கிறோம். ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டர் நாங்களாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். பட் மாடுலர் நியூக்ளியர் ரியாக்டர் வந்து நம்மளோட ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸஸ், அதாவது அணுகுண்டை போடுறதை தவிர்த்து, அந்த சம்மரின்ஸை தவிர்த்து 10 அடிஷ்னலாக வந்து நம்ம கொண்டு வரோம் அப்படின்னா அது டோட்டலாக டாமினன்ஸை தான் காட்டுது. இப்போ இந்த டாமினன்ஸ் வந்து அப்படின்றது இது வரைக்கும் நம்மளோட கடற்படையில் இல்லாத ஒன்று. இந்த ஃபார்முலாவையோ இந்த ஸ்ட்ராட்டஜியவோ கிட்டத்தட்ட 75 வருஷத்துக்கு மேலே நம்ம இண்டிபெண்டன்ஸ் வாங்கி ஒரு தடவைக்குள்ளே ப்ராக்டிஸ் பண்ணலை. இதுதான் முதல் முறை.
இதனால தான் இந்த விஷயத்தை நம்ம டீப்பாக இந்த காணொலியில் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி பேசுகிறோம். ரெண்டாவது, இமால்ஸ் பக்கம் வருவோம். இந்த இமால்ஸ் அப்படின்றது ஏர்கிராஃப்டில் இருக்கிற ஸ்ட்ரெயினை குறைக்கிற ஒரு சிஸ்டம் அப்படின்றத தாண்டி மல்டிபிள் சிஸ்டம்ஸை வந்து லான்ச் பண்ணுறதுக்கு பயன்படுத்தப்படும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், ஒரு 20 டன் இருக்கிற ஏர்கிராஃப்டை நீங்கள் கேட்டபுல்ட்டின் மூலமாக லான்ச் பண்ணணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி செட்டிங்ஸை நீங்கள் ஸ்டீம் லான்ச்சரில் இன்புட் பண்ணணும். ஏன்னா அதோட வெயிட்டு வந்து வேறு, அதோட ஸ்பீடுன்றதும் வேறு. சில ஏர்கிராஃப்ட்ஸ் வந்து 270 கிலோமீட்டர் பெர் ஹவர்லேயே டேக் ஆஃப் ஆயிரும். சில ஏர்கிராஃப்ட் வந்து 150 கிலோமீட்டர் பெர் ஹவர்லேயே டேக் ஆஃப் ஆகும். அப்போது ஒவ்வொன்றுக்கும் ஏற்ற மாதிரி ஸ்பீடு மாறுபடுது, வெயிட் மாறுபடுது. இது எல்லாத்தையும் நீங்கள் ஸ்டீம் கேட்டபுல்ட்டில் இன்புட் பண்ணி அதை லான்ச் பண்ணணும் அப்படின்றது கொஞ்சம் தலைவலியான ஒரு மேட்ரு. ஏன்னா அது வந்து அனலாக் மாதிரி வச்சுக்கோங்களேன். பட் இமால்ஸ் அப்படின்றது மிக மிக சுலபம். ஒரு கம்ப்யூட்டரில் நீங்கள் அந்த ஏர்கிராஃப்ட் டைப்பையும் அந்த ஏர்கிராஃப்டோட அந்த டைமில் இருக்கிற டேக் ஆஃப் வெயிட்டையும் நீங்கள் என்டர் பண்ணீங்க அப்படின்னா கம்ப்யூட்டரே உங்களுக்கு கால்குலேஷன்ஸை பண்ணிடும். பண்ணி இந்த இமாலில் எவ்வளோ தூரம் ஆக்சலரேஷன் இருக்கணும் அப்படின்றத அது முடிவு பண்ணி அந்த விமானத்தை டேக் ஆஃப் பண்ண வைக்கும். ஸோ இது நமக்கு என்ன அட்வான்டேஜை பெனிஃபிட்டை கொடுக்குது அப்படின்னா, நம்மளோட ஏர்கிராஃப்ட் கேரியர்லேருந்து ஃபைட்டர் ஜெட்ஸை மட்டும்தான் இப்போதைக்கு நம்ம லான்ச் பண்ண முடியும். கரண்ட்டாக இந்தியன் நேவியோட 2 ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸில் இருந்தோம், ஹெலிகாப்டர்ஸ் அண்ட் ஃபைட்டர் ஜெட்ஸ். ஒரு ஏவாக்ஸையோ இல்லை ஒரு சிறிய ரக டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்டையோ நம்ம லேண்டிங்கோ டேக் ஆஃபோ பண்ண வைக்க முடியாது. பட் இமால்ஸ் இருந்துச்சு அப்படின்னா ஏவாக்ஸை நம்மளால் லான்ச் பண்ண முடியும். ஏவாக்ஸ் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றது இந்த ஆப்ரேஷன் சிந்தூர்லேருந்தே நிறைய பேருக்கு தெரிய வந்திருக்கும். ஸோ கடலில் ஏவாக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட கடற்படைக்கு 900 கிலோமீட்டருக்கு பக்கத்தில் ஒரு ஈ நகர்ந்தா கூட நமக்கு தெரியும், எக்ஸப்ட் ஸ்டெல்த் ஃபைட்டர் ஜெட்ஸ். அதை தவிர்த்து நான் ஸ்டெல்த்தில் எது இருந்தாலும் 900 கிலோமீட்டரில் அது என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்றது நமக்கு தெளிவாக தெரிஞ்சிடும் வானத்தில் ஏவாக்ஸ் பறந்துக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா. ஸோ அந்த ஏவாக்ஸை லான்ச் பண்ணுறதுக்கு உங்களுக்கு இமால்ஸ் தேவை. இமால்ஸ் இல்லைன்னா நீங்கள் லான்ச் பண்ண முடியாது. இந்த இமால்ஸ்ன்றது அந்த ஒரு பெனிஃபிட்டை நமக்கு கொடுக்குது. ஸோ ஒரு என்டூரன்ஸ் சைட்லையும் சரி, டெக்னிக்கல் சைட்லையும் சரி, இந்திய கடற்படையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு முக்கியமான டாக்குமெண்ட்டும் அந்த டாக்குமெண்ட்டில் இருக்கிற ரெக்குவயர்மெண்ட்டும் நமக்கு காட்டுது. இதை தான் இன்னைக்கான காணொலியில் நான் தெளிவாக சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். இந்த சேனல் TP Defence நான் ஆரம்பிக்கிறப்ப இந்திய கடற்படைக்கு இப்படி ஒரு கோலே கிடையாது. இந்த கோல் சுத்தமாக இல்லை. அப்போ இருந்த டைமில் 2000 நாட்டிக்கல் மைல் இந்திய கடற்படை சொன்னாங்க, இதுக்குள்ளே என்ன நடந்தாலும் அதை நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி. அதுவே ஒரு பெரிய ஆம்பிஷனாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்கிறது. அப்போது இதே நம்ம பெரிய ஆம்பிஷனாக பார்த்தோம். ஏன்னா அந்த அளவுக்கு டெஸ்ட்ராயர்ஸோ இல்லை அந்த அளவுக்கு வெப்பன் சிஸ்டம்ஸோ, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரஃபேல் ஆர்டர்ஸ்லாம் நம்ம பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஆனால் இப்போது 2000 நாட்டிக்கல் மைல்லாம் கிடையாது தம்பி. வேர்ல்டு ஃபுல்லாக எங்கனாலும் நாங்கள் ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ் அனுப்புவோம், டெஸ்ட்ராயர்ஸ் அனுப்புவோம், சப்மரீன்ஸ் அனுப்புவோம். மொத்த இடத்துலையும் நாங்கள் டாமினேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு எய்மில் இவங்க சிஸ்டம்ஸை இண்டக்ட் பண்ணுறது அப்படின்றது சீரியஸ்லி நம்ம பாராட்டே ஆகணும் நண்பர்களே.
இதை வந்து வெளியே கடற்படை சொல்லலை, வெளியே வந்து நாங்கள் இந்த மாதிரி ஒரு ஆம்பிஷன் வச்சுருக்கோம்னு சொல்லலை. பட் ஆனால் அவங்க செய்கிற காரியம் காட்டி கொடுத்துறோம் இல்லையா? ஸோ இந்த காணொலியில் நான் சொன்ன தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமிஷனில் பதிவிடுங்க. அண்டு கடைசியாக நான் ஒன்று சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு அணுவை ரெண்டாக பொளந்து அந்த இடத்துல இருந்து வெளியாகிற உஷ்ணத்தை பயன்படுத்தி நம்ம தண்ணியை எவாப்ரேட் பண்ணி ஹை ப்ரெஷரில் அந்த ஸ்டீமை ஒரு டர்பைனுக்குள்ளே அனுப்பி அந்த டர்பைனை சுத்த விட்டு அதுலேருந்து எலக்ட்ரிசிட்டி எடுத்து அந்த எலக்ட்ரிசிட்டியில் ஒரு நீர்மூழ்கி கப்பலை நம்மளால் ஆப்ரேட் பண்ண முடியும். அண்ட் அந்த நீர்மூழ்கி கப்பலோட ஒட்டுமொத்த டிஸ்பிளேஸ்மெண்ட் வெறும் 6400 டன்னுக்குள்ளே இருக்கும். அப்படின்றப்ப இவ்வளவு காம்ப்ளிகேட்டடான ஒரு ப்ரொபல்ஷன் சிஸ்டமை 6400 டன்னுக்குள்ளே நம்ம கொண்டு வந்து அந்த 6400 டன்னுக்குள்ளேயே 4 ICBM 3500 kilometre range இருக்கிற 4 ICBM போடுறோம் அப்படின்னா நம்மளால் ஏன் ஃபைட்டர் ஜெட் என்ஜினை உருவாக்க முடியாது? நம்ம ஏன் அமெரிக்கன்ஸ் கிட்ட போய் நிற்கணும்? ஈவன் தான் அமெரிக்கன்ஸ் கிட்ட சுப்பீரியரான ஃபைட்டர் ஜெட் டெக்னாலஜி இருந்தாலும் அவங்கள நம்மளால மேட்ச் பண்ண முடியாது நம்மளோட ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே அப்படின்னாலும் ஏன் அமெரிக்கன்ஸ் கிட்ட நம்ம வாங்கணும்? உள்நாட்டில் இருக்கிற காவேரி என்ஜினுக்கு ஒரு ப்ராப்பரான ஆஃப்டர் மாடல் மாடியூலை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இன்டகிரேட் பண்ணி அமெரிக்கன்ஸோட ஜிஇ இன்ஜினை தூக்கி குப்பையில் கடாசணும் அப்படின்றது என்னோட தனிப்பட்ட ஆதங்கமாக இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.